இங்கே முப்பத்தாறு தத்துவங்களை பற்றி, அறிவு சார்ந்த வழிபாடு எப்படி இருக்கும் என்பதை பற்றி, பழைய வழிபாட்டு முறையில் நாம் எதை பெற முடியும் என்பதை பற்றி எல்லாம் இங்கே ஒரு அற்புதமான ஒரு ஆராய்ச்சி கட்டுரையே ஐயா அவங்க சமர்ப்பணம் செஞ்சாங்க. காலத்தை பற்றியும் அருமையா சொன்னாங்க. ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தார் செய்யும். ஆமா, அந்த அந்த வரியில சொல்லியிருக்கிறது என்னன்னா, காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் ஆளுற காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. இதுல அவங்க கோடிட்டு காமிச்சதுல இந்த காலமும் நியதியுங்கிறதுல வித்யா தத்துவத்திலிருந்து முதல்ல இருக்குது காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன், மாயை. இதுதான் வந்து வித்யா தத்துவம். இதுல வந்து இந்த முன்னே இருக்க ரெண்டை மட்டும் ஐயா அப்படியே எடுத்து சொன்ன மாதிரி ஆகி போச்சு. அது முன்னாடி பின்னாடி அப்படியே அவங்க ட்ரேஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் என்ன செய்யறாராம், காலத்தையும் காட்டுகிறார், நியதியும் காட்டுகிறார். காலமும் நியதியும் காட்டி, காலத்தையும் காட்டுகிறார், நியதியும் காட்டுகிறார். காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் ஆளுற காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. அந்த என்ன செய்வாங்களா, உம் இரண்டு ஒரு ஒரு ஏதாவது ஒரு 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 திருமணம் நடக்கணும்னு வச்சுக்கோங்களேன். மணமகன் மணமகள் நிச்சயதார்த்தம் முடிந்து விட்டது, இந்த நாள்ல வந்து திருமணம் வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. சரியாத்தான் சொல்றேன். இந்த நாள்ல இந்த நாள்ல திருமணம் செய்யணும் அப்படின்னு, இந்த நாள்ல திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயம் பண்ணிட்டாங்க. அவங்க போய் தேடுறாங்க. என்ன தேடுறாங்க? மண்டபம் தேடுறாங்க. இந்த தேதியில மண்டபம் எங்க? ஏன்னா இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய நடைமுறை வாழ்க்கையில உங்களுக்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இவங்க போய் முதல்ல வந்து மண்டபம் இருக்கான்னு பாருங்க, மாப்பிள்ளை இருக்கான்னு பாருங்க, பொண்ணு இருக்கான்னு பாக்குறது இல்ல. மண்டபம் மண்டபம் இருக்கான்னு. அப்ப மண்டபம் தான் முடிவு பண்ணுமோ இல்லையா?
இவங்க இந்த நாள் திருமணம் செய்வது என்பதை முடிவு செய்திருக்கிறார்கள் இரு வீட்டாரும். ஆனா அவங்க போய் தேடி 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 பாக்குறாங்க, மண்டபம் கிடைக்கிறது, ஆனா ஏதோ ஒரு ஓரத்துல இருக்கு. அது வந்து இவங்களுக்கு ஒரு பிரதானமா இருக்கிற மாதிரி இல்லை. மாப்பிள்ளை வந்து எப்பவுமே என்ன சொல்லணும்னா ரொம்ப நல்ல மெயின், அதாவது மைய பகுதியில இருக்கிற மாதிரி இருக்கணும். வந்து போனாங்கன்னா என்ன இது எங்கோ ஒரு ஓரத்துல இருக்கக்கூடாதுன்னு ஒத்துக்க மாட்டேங்கிறார். ஒத்துக்கல அப்படின்னு சொன்னோம்னா தேடு தேடுன்னு தேடுறாங்க. அப்புறம் என்ன பண்றது அப்படின்னு, இல்ல நீங்க வேற, அப்ப வேற தேதியை மாத்தி தான் வைக்கணும், அதுக்கு நீங்க உடன்படுறீங்களான்னு கேக்குறாங்க. மண்டபம் வந்து கிடைக்கல, மண்ட கிடைச்ச மண்டபம் உங்களுக்கு உடன்பாடா இல்லைன்னு சொல்லி சொல்ல வர்றீங்க, அப்ப அதை மாத்திக்கலாமா அப்படின்னு சொன்னா சரி மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இந்த காலம் யாருடைய கையில் இருக்கிறது ஒன்றை நீங்கள் முடிவு செய்தீர்கள், அதன்படி நீங்க செல்ல முடியவில்லை, நீங்க செல்ல முடியல. ஏன்னா பெருமான் ஏதோ வேற ஒரு நாள்ல வந்து இது நடக்கணும்னு முடிவு பண்ணி வச்சிருப்பார் போல இருக்கு. அதனால நீங்க எந்த தேதியில தேடுறீங்களோ அந்த தேதியில அது கிடைக்கல. அப்ப என்ன பண்றாங்க, வேற சரி பரவாயில்ல வேற மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி வேற மாதிரி நீங்களா மாத்துனீங்க, அவர் மாத்தினார். இப்ப காலம் அவருடைய கையில் இருக்கிறது, காலத்தை காட்டி இருக்கிறார். புரிஞ்சு போச்சா? இப்ப நியதி, நியதின்னு சொல்ல போகும்போது நமக்கு என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, நியதி வினை சார்ந்தது. உங்களுக்கு என்ன கிடைக்கணும், எவ்வளவு கிடைக்கணும் அப்படின்றது அதுக்குள்ள அடங்கல். ஆமா, நீதி தத்துவத்துக்குள்ள ஒருத்தர் ரொம்ப முயற்சி பண்றார், எனக்கு இது வேணும் இது வேணும் இது வேணும் இது வேணும்னு சொல்லி முயற்சி பண்றார். அவர் முயற்சி பண்ண போகும்போது அவருக்கு அது கிடைக்க மாட்டேங்குது. எல்லாம் வச்சிருக்காரு, English M A, Tamil M A, Hindi M A, economics M A எல்லாம் வச்சிருக்காரு. ஒரு எம்ஏல இருக்கிற ஆள் அடிச்சுட்டு போயிடுறான் சமயத்துல. இத்தனையும் வச்சுன்னு அந்த இடத்துக்கு வருவதற்கு முடியவில்லை. ஏன் அப்படின்னு கேட்டா, இவருக்கு இவ்வளவுதான் சாத்தியம் அப்படின்றத அது பெருமான் வந்து வினை பகுதியில நிர்ணயித்து வச்சிருக்காராம். இது வினை பகுதியில குறிப்பிட்டு வச்சிருக்கிறாங்க. ஏன் எப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? அது வினை பகுதியை லேசா அப்படி கோடு போட்டு காமிக்கும் போது எப்படி சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் வந்து ஒரு பகுதியை எடுத்து படிக்கிறார். படிக்க உடனே படிக்கிறார் படிக்கிறார் படிக்கிறார், விளங்க மாட்டேங்குது.
திருப்பி போய் கேட்கிறாரு என்ன அப்படின்னு. அப்புறம் அவர் சொல்றாரு, அதுக்கு வந்து இதை வந்து இந்த முறைப்படி நீ முறைப்படி அதை செய்ய வேண்டிய மாதிரி பகுதி, அந்த பகுதி நீங்க நினைச்ச மாதிரி அப்படி கடகட பண்ண முடியாது. நீங்க அதுக்கு ஒரு நியமம் இருக்கு, அந்த நியமப்படி போனீங்கன்னா தான் அது உங்களுக்கு சித்திக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ வெறும் முயற்சி பயிற்சியோட நீங்க இருக்கிறீங்க, அது சித்திக்க மாட்டேங்கிறது. அப்ப அவங்க அந்த குருநாதர் சொல்றாரு, இல்லப்பா நீ இப்படி செய்யக்கூடாது ஐயா, இந்த அகவல் கிடைச்சதே உங்களுடைய திருவருளால் கிடைச்சது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வள்ளல் பெருமானுக்கு ஒரு வணக்கம் போட்டுட்டு நீ அகவலை தொட்டு நீ படிக்க ஆரம்பிச்சேன்னா கொஞ்சமாவது உங்களுக்கு விளங்க ஆரம்பிக்கும். நீ மற்றது மாதிரி கட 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 கடன்னா வராது. அதுக்குன்னு ஒரு ஐயா பேசும்போது சொல்லி காமிச்சாங்க, இயமம் நியமம். இயமம் நியமம் வந்து திருமந்திரத்திலே இருக்கு. முதல்ல கரெக்டா அப்படியே சொல்லினே வருவார். அது நாங்க கூட சொல்ல பேச போகும்போது சொல்லுவோம், கொள்ளத்தக்கது எது, தள்ளத்தக்கது எது, எதை வச்சுக்கணுமோ அதான் வச்சுக்கணும், எதை வச்சுக்கூடாது தள்ளி விட்டுறணும். இப்ப நம்ம அதாவது தள்ளத்தக்கதெல்லாம் வச்சுக்கிட்டு இதை போய் தொட்டோம்னா வராது. ஐயா அதுக்குதான் சொன்னாரு, இதெல்லாம் தவிர்த்துட்டு தான் நீ உள்ளுக்கு வரணும், யாரையும் குறை சொல்லிடக்கூடாதுன்றதுக்காகவே ரொம்ப கவனமா பேச வேண்டிய நேரம். ஆமா, ஆனா நம்ம இங்க என்ன நான் அப்படிட்ட பேசுற உண்மையை சொன்னா கூட எப்படி இருக்க வேண்டியது இருக்கு? உண்மையை சொல்ல உண்மையை சொல்றதுக்கு தானே ரொம்ப கவனமா இருக்கணும், அப்படித்தானுங்களே இல்லையா? பொய்யை வந்து அடுத்த ஆளு பிடிக்கிற மாதிரி பேசிட்டு போனா ஈஸியா. ஐயா உங்களை மாதிரி யாருமே ஆஹ் அப்படி சொல்லிட்டாங்க. உண்மை உண்மை கசக்கும் இல்லையா? Truth is bitter. நம்ம ஆனா அதுதான் மருந்து. உண்மைதானே கடவுள் இல்லையா? இல்லையா? உம் உண்மைதான் கடவுள். சத் விசாரம்னா என்ன? சத்து சத்தியமா இருக்கிறது தானே. அவர் எப்பவும் சத்தியமா இருக்கிறார். ஆனா அதுக்கு அது எல்லாருமே உடனடியாக ஆமா அப்படின்னு ஏத்துப்பாங்களா? ஏத்துக்க மாட்டாங்க. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் ஒன்று இருக்கணும் இல்லையா? உம் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா திருவருள் வந்து கூட்டி வச்சாதான் வந்து உண்மையை உண்மையை அப்படியே புரிஞ்சிக்க முடியும், இல்லாட்டி புரிஞ்சுக்க மாட்டாங்க.
ஏன்னா இவங்க வேற ஏதோ ஒண்ண பிடிச்சிக்கிட்டு இதுதான் சரின்னு தொங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள நீங்க வந்து ஏன்னா உண்மையினுடைய பாதையில நிதானமா யார் ஒருத்தர் பயணிக்கிறாங்களோ அவங்களுக்கு திருவருள் ரொம்ப எளிதாவே கிடைக்கும். ஆமா, ரொம்ப ஆடாம அசையாம அதுல யாரு பயணிக்கிறாங்களோ அவங்களுக்கு கிடைக்கும். அது ஒண்ணும் இல்லை. ஏன்னு கேட்டா அவர் இப்படி சொல்லிட்டார், இவர் இப்படி சொல்லிட்டார், அவர் கோவிச்சு போறார், இவர் கோவிச்சு போறார், கோவிச்சு போனா போறாரு, உங்களுக்கு யாரு முக்கியம்? சரியா, யாரோ ஒருத்தர் கோவிச்சு போறாரு, அவர் பின்னாடி இப்ப உங்களுக்கு ஏதாவது ஒரு கடைத்தரல் சொல்லிடுவாரா? அவர் செய்யறேன்னு சொல்றதே செய்ய மாட்டேங்கிறாரு. அதனால நம்ம எப்படி வரணும், அவரு கோச்சுப்பார், இவரு கோச்சுப்பார், அவர் கோச்சு போறாரு, உங்களுக்கு யார் முக்கியம்? அவருக்கு சேர்த்து நம்ம வேண்டிக்கிறோம், ஐயா அவரும் நல்லா இருக்கணும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, அவருக்கும் சேர்த்து. நம்ம ஐயா மேல அது மேல ஒரு ராஜபாட்டை வேற எதுவும் வேணுமா என்ன? எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இதை மனப்பூர்வமா சொல்லிட்டீங்கனால சொல்ல வழிபாடு செய்யணும் நீங்க உங்களுக்காக மட்டும் பண்ணக்கூடாது. ஆமா, உங்களுக்கு நம்ம எதிர் வீட்டுல இருக்கவங்க, பக்கத்து வீட்டுல இருக்கவங்க, நம்மளோட சேர்ந்தவங்க, அண்ணா தம்பி எல்லாரும், ஆமா அதுல எல்லாம் அதுலயே வந்துருதே. அது குறிப்பா சொல்லுவாங்க, யாருக்காவது ஒருத்தருக்கு தேவை இருக்குன்னா அந்த தேவைக்காக நீங்க பிரயத்தனம் பண்ணணும் சொல்லணும் அப்படின்னு. அது அவருக்காக அது தனியாவே வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறோம், சொல்லாமலா இருக்கிறோம், சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஆனா என்னன்னா உடனடியா அந்த விளைவு வரணும் அப்படின்னு மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஐயா அதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அந்த வகையில காலம் மிக அற்புதமானது, அருமையானது. காலம் காலத்தையும் அந்த இடத்தையும் ஐயா தான் கையில வச்சிருப்பாங்களாம். எங்க நடத்தணும், என்னைக்கு நடத்தணும் அப்படின்றத அவர் தான் கையில வச்சிருப்பாராம். காலமும் தேசமும் வகுத்து கருவி ஆதி விரிவினையும் கூட்டி உயிர் திரளை ஆட்டும் வெளிப்பொருளே. இன்னைக்கு நடக்கணும், இங்கே நடக்கணும், இது ரெண்டும் அவர் அவர் தான் கையில வச்சிருக்கார். காலமும் தேசமும் வகுத்து கருவி ஆதி விரிவினையும் கூட்டி உயிர் திரளை ஆட்டும் வெளிப்பொருளே. எனக்கு சென்னையில தான் போஸ்டிங் வேணும். இல்ல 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 இல்ல, உங்களுக்கு வந்து விசாகப்பட்டினத்துல விசாகப்பட்டினத்தெல்லாம் போட்டிருக்கு. இல்லைங்க, நீ முதல்ல போய் ஜாயின் பண்ணுங்க, முதல்ல அங்க போய் ஜாயின் பண்ணு, போய் தான் திரும்பணும். இந்த இடத்துலதான் போய் போய் நீங்க பணி செய்யணும்னா அது இடம் ரெண்டு அவர் கையில வச்சிருக்காரு. அப்புறம் ஐயா இன்னொன்னு அற்புதமா ஒண்ணு சொன்னாங்க. அதாவது வழிபாடு பண்றது சும்மா எந்திர கதியில பண்றது இல்ல, அறிவால் அறிந்த அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது இயற்கை அறிவு விளங்கி, அவங்க சொன்னதை அப்படியே சொல்றேன், அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடு. இப்ப அறிவு விளங்கிய ஜீவர்னா ஜீவகாருண்யம் தெரியும், அதுதான் வழிபாடுன்னு சொல்லிட்டீங்க. அது யார் அது அறிவு விளங்கிய ஜீவர் சொல்லுங்க?
ஜீவராசி தேவையெல்லாம் அறிவிப்பு
அது ஒரு பொருளாக எடுத்துக்கொள்ளலாம். ஜீவகாருண்யம் பண்ற அளவுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்
ஞானத்தை இழந்திருக்கிறார். அவர் அறிவு அறிவு அவருக்கு ஜீவராசி செய்கிற அறிவே அது கொடுத்துதான் அவர் ஜீவ அறிவு ஜீவராசி அறிவு ஜீவராசி.
எப்படி சொல்றீங்க? ம் அது ஆமா. ஆனால் அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஜீவகாருண்யம் செய்வது ஜீவகாருண்யம் செய்வது வந்து திருவருளுக்கு பிடித்தமானதாக இருக்கிறது என்பதில் இரண்டாவது சிந்தனை இல்லை. நான் இப்ப கேட்ட கேள்வி என்னன்னா, அறிவு விளங்கிய ஜீவர் அப்படிங்க போகும்போது நான் எங்க வந்து நிக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இப்ப ஜீவகாருண்யம் மட்டுமே பண்ணா போதுமா அப்படின்னு சொன்னா இல்லை, அப்படி சொல்ல முடியாது. ஜீவகாருண்யம் அதாவது வழிபாட்டுக்கு மிக சிறப்பானது மாதிரி சொல்றாரு. ஆனா எப்படி ஜீவகாருண்யம் பண்ணணுங்கிறதே அதுக்குள்ள ஒரு பொருள் இருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க அதாவது செய்யறது பூராமே வந்து உங்களுக்கு சுப புண்ணியத்துக்கு வந்து சேரும்னு சொல்ல முடியாது. அப்ப நீங்க அப்படித்தானே சொல்ல வர்றீங்க. அதாவது அருள் விளங்கிய ஜீவர்களுக்கு என்ன வேணுமோ அப்படின்றத வரணும்னா எல்லா நேரத்திலும் அப்படி வர்றது இல்லை. அது ஆஹ் இவன் விளங்கிட்டா இப்ப ஏன்னு கேட்டீங்கன்னா அதை நான் உள்ள ரொம்ப போக முடியாது. நான் ஐயா அங்க நான் உட்கார்ந்து இருப்பாங்க, யாராவது வந்து அந்த கொடுத்தாங்கன்னா இது வேண்டாம் அப்படின்றாரு. என்ன சொல்லணுமா? ஐயா போய் கோயம்பேட்டுல போய் மார்க்கெட்ல வந்து காய் எல்லாம் எல்லாம் வாங்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு மூணு பேர் ஓடு கொண்டாந்து கொண்டாந்து போட போடாத போடாதேன்னு சொல்லுவார். போடாத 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 வேண்டாம். யாரா வேண்டாம்னு சொல்லலாமா? சொல்லுவோமா? சொல்லுவார். அறிவு விளங்கிய ஜீவன். ஆனா அவருக்கு தெரியுது இது வந்து என்ன கணக்குல சேரும், இது என்ன கணக்குல சேராது. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப அவங்க அடியார் மணிமேகலை சொன்ன மாதிரி, அதாவது என்னங்கய்யா, ஆமா, அது என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா அறம் சார்ந்ததை விட என்ன என்ன சொல்லுவாங்கன்னா திரும்பி வந்த பொருள்.
தீதின்றி வந்த பொருள் என்ன செய்யுமா? அரண் செய்யும், அரண் செய்யும் இன்பம் செய்யும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். தீதின்றி வந்த பொருளா அது? இதுதான் சத்விசாரம், இதுதான் அறிவு விளங்கிய ஜீவர். பணத்தை எப்படியாவது நம்ம அடிச்சு போயிட்டு என்ன இப்படி எல்லாம் பேசுறேன்னு நினைக்கிறீங்களா? அது உண்மை. அதனால நான் பயப்படாம பேசுறேன். ஆமா, இத திருப்புகழ் ஐயா சொல்லுவார், அறிவால் அறிந்து பெருமானை எப்படி எதனால் அறியணுமா? அறிவால் அறிந்து இருதால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் கலைவோனே. அவர் அறிவால் அறியணுமா? எதுனால அறியணுமா? அவரும் சொல்லுவாரு, துறை இது, பலி இது, துணிவு இது, நீ செய்யும் முறை இது, இப்படி செய்யாத. அது அறிவால் அறிய போகும்போது சாத்தியமாகிறது. நீக்கி பேச நினைக்க பயந்து உன்னை மாலை பொழுதில் வந்திருக்கக்கூடியவர்கள் பொன்னார் திருவடியை வணங்கி, ஐயா அவர்களுடைய திருவடியை வணங்கி சிறப்பு அவர்கள் வாசிப்பதற்காக ஐயா குமரேசன் அவர்களையும் பிரகாசம் அவர்களையும் அழைத்து அமைகிறேன். செய்து உலகப்பேர்
இன்பால் உலகங்கள் யாவும் விளங்கின. துன்பால் இறந்தவர் துன்பற்று தோன்றினர். அன்பால் அடியவர் ஆடினர் பாடினர். என்பால் அருட்பெரும் ஜோதியார் எய்தது. மனம் கழிந்த உலகவர் வானவர் ஆயினர். மனம் பெரு சுத்த சன்மார்க்கம் சிறந்தது. வனம் பெரும் மனிதர்கள் பண்புணர் ஆயினர். நலம் பெறும் அருட்பெரும் ஜோதியார் நன்னவே. அண்டமும் அகிலமும் அருளென சாட்சியை கொண்டன ஓங்கின குறையெல்லாம் தீர்ந்தன. பண்டங்கள் பலித்தன பலித்தன உள்ளத்தில் என்ற அருட்பெரும் ஜோதியார் எய்தது. குணங்கள் சிறந்தன குற்றங்கள் அற்றன. மனங்கள் விளங்கின வாழ்வுகள் ஓங்கின. இனங்கள் எல்லாம் உயிர் பெற்றெழுந்து ஓங்கின. இறங்க அருட்பெரும் ஜோதியார் எய்தது. பத்தர்கள் பாடினர் படித்து நின்றாடினர். முத்தர்கள் மெய்ப்பொருள் முந்தி மகிழ்ந்தனர். சித்தர்கள் ஆனந்த செல்லும கொண்டனர். சுத்த அருட்பெரும் ஜோதியார் போன்றதே. ஏழ்பெரும் மனம் முழுதும் தவிர்த்திட்டன. மருட்பெரும் தன்னமும் மாயையும் நீங்கின. ஏழ்பெரும் சித்திகள் சேர்ந்தனின் உள்ளத்து அருட்பெரும் ஜோதியின் அன்பில் கலந்தது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. அருட்சிவ நெறிசார் அருட்பெரும் நிலைவாழ் அருட்சிவ கதியாம் அருட்பெரும் ஜோதி. ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆகலில் ஓங்கி அருட்பெரும் ஜோதி. இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகவர பொருந்தி அருட்பெரும் ஜோதி. உறைவனம் கடந்த ஒரு பெருவெளிமேல் அருள் யோகம் அருட்பெரும் ஜோதி. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் ஆசை ஆக்கமும் வழியே அருட்பெரும் ஜோதி. ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை அன்றென விலகி அருட்பெரும் ஜோதி. பேராக விளைவுக்கெல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெரும் ஜோதி.
இச்சபை
இச்சபை போதி என இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடம் கூடும் அருட்பெரும் ஜோதி.
சபை
தீண்டன தாயின் இனிய பெருந்தயவு ஆனந்த சபையில் அருட்பெரும் ஜோதி. சாதி மதமும் சமயமும் காணா ஆதி அனாதியாம் அருட்பெரும் ஜோதி.
என்னை
என்னையும் பணிகொண்டு இரவா வரவழைத்து அன்னையும் உகந்த அருட்பெரும் ஜோதி.
அன்னையில் எப்பொழுது
எப்பொருள் மெய்ப்பொருள் என்பர் மெய்கொண்டோர் அப்பொருளாகிய அருட்பெரும் ஜோதி. இங்கு சித்திகள் எல்லாம் புரிவு என்று அன்புடன் எனக்கொரு அருட்பெரும் ஜோதி.
எங்கே
அந்த நிகழ்ந்த அருட்பெரும் ஜோதி. சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெரும் ஜோதி. ஆயிரம் வீட்டு வருடை தந்திதை எச்சம் நினைத்தல் எல்லாம் பெருகு என்று அச்சம் தவிர்த்தல் அருட்பெரும் ஜோதி. முக்தி என்பது நிலை முன் சாரணம் அத்தகு என்ற அருட்பெரும் ஜோதி.
புத்தி என்பது
சித்தி என்பது நடமாம் அத்தே என்ற அருட்பெரும் ஜோதி.
சித்தி என்பது
இந்திய உலகினை யாரென்று பற்றியும் அஞ்சே என்றால் அருட்பெரும் ஜோதி. சோதனைகளை ஏற்றால் எடுத்தேன் அச்சோதனை அருட்பெரும் ஜோதி. பெருமண மாயை வினையுள் நீக்கி உள் அருளை கேட்டிய அருட்பெரும் ஜோதி. திருட்டி தலைவரை திருட்டி அண்டங்களை அருட்பெரும் வகுத்த அருட்பெரும் ஜோதி. ஆபத்தை தலைவரை பாவமண்டங்களை ஆகை அமைத்த அருட்பெரும் ஜோதி. வெளிச்சத்தை தலைவரை அமரண்டங்களை அழுக்க அமைத்த அருட்பெரும் ஜோதி. விதியில் ஒன்றாய் விளைவியல் பலவாய் அத்தகை அமைத்த அருட்பெரும் ஜோதி. தாய் கருப்பையினில் கசிய உயிர்களை ஆய்வுற காத்தல் அருட்பெரும் ஜோதி. பிணியால் உயிர்கள் கெடாவது அடலுற காத்தல் அருட்பெரும் ஜோதி. சிசு முதல் பருவ செயலின் உயிர்களை அசைவர காத்தல் அருட்பெரும் ஜோதி. உயிரையும் உடலையும் உயிரையும் அயவர காத்தல் அருட்பெரும் ஜோதி. ஆண்மையும் சக்தியால் மனிதனும் உயிர் ஆனர காத்தல் அருட்பெரும் ஜோதி. விசையை இசையை விளைவித்த உயிர்களை அசர காத்தல் அருட்பெரும் ஜோதி. எத்தகைய எவ்வுயிர் எண்ணின அவ்வுயிர்க்கு அத்தகைய அழைத்தல் அருட்பெரும் ஜோதி. ஆம புடை பீர் தன்படாவதை ஆனர் அடக்கும் அருட்பெரும் ஜோதி. ஒன்றினில் ஒன்றுல ஒன்றினில் ஒன்றில ஒன்றர ஒன்றிய ஒன்றினும் ஒன்றே வீடுகள் எல்லாம் அதில் விளங்க ஆரண்டின் அருளும் அருட்பெரும் பொருளே. எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெரும் சிவமே. ஆயே இறகுகின்றார்க்கு கீழே அழைக்கும் சிதம்பர சிவமே. பொன்னாடியே குருவருள் நெறியன எனக்கு பறந்து வீச்சுவமே. அருளை ஒன்றே கருணை மற்றெல்லாம் இருளெறி எனக்கு இயம்பிய சிவமே. சுத்த சன்மார்க்க சுகநீர் நெறியினை பற்றிய ஆக்கிய தனிச்சிவமதியே. நீ பிறவா நெறியினை பணித்தருளிய தனிப்பெரும் தலைமை தந்தையே தந்தையே. எங்குரு தீமையும் நடை தொடராமதை தங்களும் பகலுமை காவல் துணை உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அறவர தவிர்த்த அருட்சிவ மருந்தே என்னுள்ளே அரும்பி என்னுள்ளே மறந்து என்னுள்ளே விரிந்த என்னுடைய அன்பே தூய்மையால் எழுதி சுரிசலாம் நீக்கினல் வாய்மையால் கருணை மழை ஒளி மழையே உள்வொளி போய்விட உயிர் ஒளி விளங்கிட வெள்ளொளி காட்டி மெய்யுள் கனலே சமயம் குணம் என தானமர் எனக்கே அமயம் அனைத்ததோர் அருட்பெரும் ஜோதி சித்திகள் அனைத்தையும் தெரிவித்து எனக்கு சத்தியம் கைதனை தயவொளி தந்தனை உலகினில் உயிர்களுக்கும் இடையூறு எல்லாம் விலகணி அடைந்து விளக்குக மகிழ்க சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமன் ஆகுக ஓங்குக என்றனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கி அருட்பெரும் ஜோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி இன்பமாய் விளங்கும் சிற்சபையிடத்தே இது அது என உரைப்பரிதாய் தங்குமா இயற்கை தனி அனுபவத்தை தந்தனை தன்மயமாக்கி பொங்கும் ஆனந்த போக போக்கியன உத்தம தருக்கி உலத்தை அங்கையில் கடைப்போர் அமர்ந்தவர்கள் புரிந்த அருட்பெரும் ஜோதியின் அரசே அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வாம ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வார ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏர ஜோதி வீர ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே பாடலீடவாதனே வாதிஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாதிஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. திருவருள் பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம் சரணம். தவத்திரு கண்ணியப்படிகளார் தெய்வ திருவடிகளே சரணம் சரணம். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருங்கருணை வானால் அடைவர் வறுமையுறார் நன்மனை மக்கள் பொன் போனார் இடம் புகழ் போதம் பெறுவர் பின் உண்மையன்றும் காணார் நின்னாமம் கருதுகின்றோர் ஒற்றை கண்ணுதல்வார் மானாலும் இளமையிலே வழிமுறை மாணிக்கமே.